சந்தோஷம்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா.
தேட்டருக்கு போங்க, தேட்டருக்கு போங்க, தேட்டருக்கு போங்க. என்ன தலைவரே, உண்மையிலேயே என்னோட லைஃப்ல ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். ஆக்சுவலாக தேட்டரில் எந்த அளவு சிரிச்சேன் அப்படின்றத வந்து இவர் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு இன்னுமே மறக்க முடியல. ஆஹ் சில விஷயம் நம்ம காட் கிஃப்டட்னு சொல்லுவோம்ல. ஸோ எனக்கு இந்த மூமெண்ட், இந்த நேரம், நீங்கள் அந்த மெசேஜ் பண்ணதுலேருந்து எனக்கு காட் கிஃப்டட் மூமெண்ட்டாக இருக்குது. நம்ம சொல்லுவாங்கல்ல, நாம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு கத்தணும்னு தோணுச்சு தலைவரே.
அப்படிலாம் இல்லை பாஸ், எனக்கு உங்க ரிவ்யூ வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்தேன். அதான் நான் அங்கேயே சொல்லிட்டேன் அவளு. ஏன்னா இந்த எண்ட் ஆஃப் the டே நாங்கெல்லாம் ஒர்க் பண்றது இன்னொருத்தர் ரசிக்கிறதுக்கு தான். நீங்க ரிவ்யூ ரைட்டர் மாதிரிலாம் இல்லை, அப்படியே அந்த படத்தை ரசிக்கிறத கேப்சர் பண்ணியிருந்தீங்க ஒரு ஆனஸ்டா. அதில் வந்து நான் அதெல்லாம் இல்லை, அப்படியே பார்த்து அது சிரிக்கிறதெல்லாம் போட்டிருந்தீங்க. ஏன்னா நான் ஏன்னா நான் ஆடியன்ஸா பார்த்துட்டு இருக்கல, அப்படிதான் பார்த்துட்டு இருப்பேன். இதெல்லாம் சிரிக்க நான் கேப்சர் பண்ண மூட்ல. ஆனா நீங்க வந்து உங்களையே நீங்க கேப்சர் பண்ணி போட்டது ரொம்ப சந்தோஷம்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
நன்றி, வந்ததுக்கு நன்றி.
தலைவரே சத்தியமா எனக்கு கனவான் இருக்கேன்.
போட்டு நன்றி.
எஸ், நீங்க மிஸ் பண்ணாம தேட்டருக்கு போய் பாருங்க பெருசு படத்தை. வயிறு வலிக்க சிரிங்க குடும்பத்தோட. ஆஹ் இது வந்து ஆஹ் ஆள் மனசுலன்னு சொல்றேன். So don't miss on theatres guys. Really நீங்க வருத்தப்படுவீங்க ஓடிடியில் பார்க்கும்போது, ஐயோ ஐயோ இதை மிஸ் பண்ணிட்டோமேனு. அந்த வருத்தப்படக்கூடாதுன்னா தேட்டருக்கு போங்க, தேட்டருக்கு போங்க, தேட்டருக்கு போங்க. என்ன தலைவரே? Thanks thanks. பா அன்ஃபர்கெட்டபிள் மூமெண்ட்டுங்க. நான் பேசுகிறேன்னு தெரியல வெளியே வந்ததுக்கப்புறம் நினச்சி பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் வேலை தேடி பஸ் காசு மிச்சம் பண்ணுறதுக்கு இதே வடபழனி டு கோயம்பேடு ரோடு ஒரு ஆறு ரூபா டிக்கெட்டை மிச்சம் பண்ணுறதுக்கு நடந்து போனேன். இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பார்த்துட்டு நம்ம ரிவ்யூ பார்த்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் என்னால் தலைகால் புரியலை. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே நடந்துட்டேன். போன வாரம் வரைக்கும் டேரக்டர் யாருன்னு தெரியாது, எடிட்டர் யாருன்னு தெரியாது, மியூசிக் டேரக்டர் யாருன்னு தெரியாது, டீமே யாருன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே நமக்கு ஃப்ரெண்டு. எஸ், போங்க, போய் என்ஜாய் பண்ணுங்க. இந்த படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், பாருங்கன்னு தான் சொல்லுவேன். யார் மியூசிக், யார் கேமராமேன், யார் எடிட்ரு, யார் சவுண்ட் எஃபெக்ட்ஸு, யார் இந்த கிரா என்ன சொல்கிறது, அந்த ஆர்ட் டைரக்டர், இப்படி எதுவுமே கண்ணுக்கு தெரியாதுங்க. இவர் தான் படத்தோட செகண்ட் ஹீரோ.
பெருசு படத்தோட அசோசியேட் டைரக்டர், பெருசு படத்தோட எடிட்டருங்க. உண்மையில செம்மல. லைஃப்ல மறக்க முடியாத ஒரு மொமெண்ட்னா அதுதாங்க. நேஷ்னல் ஃபிலிம் தியேட்டரு ரெண்டாயிரத்தி பதிமூணில் இதே நேஷ்னல் ஃபிலிம் தியேட்டரில் ஒரு ஜூஸ் கடையில் ஒரு நாளைக்கு நூறுரூவா சம்பளத்துக்கு வந்திருந்தேன். ஓனர் இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, இல்லாட்டி போய் படம் பாருங்கன்னு சொல்லியிருந்தாப்புல. ஸோ சென்னை எக்ஸ்பிரஸ் படம் பார்த்தேன். பார்த்துட்டு வந்தப்போ அவர் சொன்னது, தம்பி நீங்கள் பிஇ பண்ணியிருக்கீங்க, எனக்கு டுவெல்த்தே போதும், நீங்கள் பார்ட் டைமாக பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க அப்படின்னாப்புல. ஆனால் அவர் சொன்ன அடுத்த ரெண்டாவது நாளில் எனக்கு வேலை கிடச்சிச்சு பிபிஓ. எஸ், பேசி பேசி வடபழனியே வரப்போகுது வளசரவாக்கத்துலேருந்து. அன்னைக்கு காசு மிச்சம் பிடிக்க நடந்தேன், இன்னைக்கு என்னோட சந்தோஷத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக நடந்துக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே என்ன முதல்ல இருந்து பார்த்துட்டு அத்தனை பேருமே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு நான் எப்படி இருந்தேன் அப்படின்ற நிலமையில பார்த்தவங்களும் அதுக்கடுத்து என் வாழ்க்கையில் வந்த ஒவ்வொருத்தருமே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க நம்புகிறேன். ஸோ எல்லாருக்கும் நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இல்லை. ஸோ இதை எப்படியோ முடிச்சுக்கிறேன், ஏன்னா அது இருபது பர்சன்ட் தான் இருக்குது. இந்த எப்படி அப்லோட் ஆகுமான்னு கூட தெரில. ஸோ நாளைக்கு பார்ப்போம். நன்றி. இப்போ நாம் எங்கே கிளம்பிட்டோம்னா, ஹாய் ப்ரோ, சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உண்மையிலே ரியலி இனிமே தான் சிறப்பான தரமான சம்பவங்களை பார்க்க போகிறீங்க நண்பர்களே. Stay tuned. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் பயிற்சி பட்டறை நடந்துச்சு. அவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் சிலதை நான் சுட்டுட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக, அவங்க பெர்மிஷனோட, பியூர் சினிமா பெர்மிஷனோட. ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.